10வது படிக்கிற ஒரு சின்ன பையனோட அம்மாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாம போகுது. அவங்க வந்து உயிரோட இருப்பாங்களா இல்லையானே தெரியல. அந்த அளவுக்கு ரொம்ப உடம்புக்கு முடியாம இருக்காங்க. அந்த பையனுக்குமே சுத்தமா நம்பிக்கை இல்லை, நம்ம அம்மா உயிரோட இருப்பாங்க அப்படின்னு. இந்த மாதிரி சூழ்நிலையில நம்ம அந்த இடத்துல இருந்திருந்தோம் அப்படின்னா என்ன செஞ்சிருப்போம், என்ன யோசிச்சிருப்போங்கிறதே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா அந்த சின்ன பையன் அந்த வயசுல என்ன யோசிச்சிருக்கான்னு பாருங்க. குலசை முத்தாரம்மன் கோயிலுக்கு போயிட்டு அழுதுகிட்டே வேண்டியிருக்கான் முத்தாரம்மன் கிட்ட, எங்க அம்மாவுக்கு இப்படி உடம்பு சரியில்லை, அவங்க வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாம எல்லாமே சரியாகி பழைய நிலைமைக்கு திரும்ப வரணும் அப்படின்னு வேண்டியிருக்கான். அப்படி அவங்க வந்தாங்க அப்படின்னா நான் உனக்கு மாலை போடுறேன் அப்படின்னு வேண்டியிருக்கான் அந்த சின்ன பையன். இந்த மாதிரி கோயிலுக்கு போயிட்டு முத்தாரம்மன் கிட்ட எல்லாம் வேண்டிட்டு வீட்டுக்கு வரான். இப்படி வேண்டிட்டு வந்ததுலேருந்து கரெக்டாக ஒரு வாரத்தில் அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியாகி பழைய நிலைமைக்கு வராங்க. அந்த சின்ன பையன் வந்து முத்தாரம்மன் மேலே வச்ச நம்பிக்கை வந்து வீண் போகலை. நம்ம முத்தாரம்மா வந்து எப்பவுமே யாருக்கிட்டையுமே எதையுமே எதிர்பார்க்காம நம்மளை பாதுகாக்கிறவ தான் நம்ம தாய் முத்தாரம்மா. அதே மாதிரி அந்த சின்ன பையனோட அம்மாவையும் பாதுகாத்து எந்த பிரச்சனையுமே இல்லாமல் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க. முத்தாரம்மன் கிட்ட போய் வேண்டின மாதிரியே அந்த பையன் அந்த வருஷமே தசராக்கு மாலை போடுறான். அப்போ 10ஆப்பு படிச்சுக்கிட்டு இருந்த அந்த பையனுக்கு இப்போ 29 வயசு ஆகுது. இப்போ வரைக்கும் தசராக்கு மாலை போட்டுட்டு இருக்கிறேன்னு தான் சொல்றாங்க. இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய பேரோட வாழ்க்கையில நிறைய நம்ப முடியாத விஷயங்களை நம்ம முத்தாரம்மன் நடத்தி காட்டியிருப்பாங்க அவங்களோட அருளால. இதே மாதிரி உங்களோட வாழ்க்கையிலையும் முத்தாரம்மன் அருளால நிறைய நம்ப முடியாத விஷயங்கள் நடந்திருக்கும். அந்த மாதிரி விஷயங்களை நீங்க என்கிட்ட பகிரணும்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க.